ஒரு நாள் ஸ்ரீதேவி, சுதர்ஷன் பசங்க எல்லாரும் பெட்ரூம்ல இப்படி பேசிக்கிட்டாங்க.
என்னங்க வீட்டில் பசங்க கூட பொறுமையாக உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கடைக்கு கிளம்பலையா நீங்கள்?
இல்லைம்மா, இன்னைக்கு கடை திறக்கணும்னு தோணல. பிள்ளைங்க கூட விளையாடணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கு தான் கடைக்கு லீவ் விட்டு பிள்ளைங்க கூட விளையாடலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஏங்க குழந்தைங்க டெய்லியும் வீட்டில் தானே இருக்காங்க. நீங்கள் வேலைக்கு கடையை திறந்தீங்கன்னா ஏதாவது வியாபாரம் ஆகும். வீட்டில் காய்கறி வாங்கினா அந்த காசு உதவாதா? இப்போ போய் கடையை லீவு போட்டு பசங்க கூட உட்காந்து விளையாடணுமா நீங்கள்?
இங்க பாரு ஸ்ரீதேவி, எனக்கே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பிள்ளைங்க கூட விளையாடணும்னு தோணும். நீ என்னடானா இப்போ போய் கடைக்கு போகிறோம் வியாபாரம் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லாத. எனக்கு இன்னைக்கு கடை திறக்கணும்னு மூடு இல்லை, அதுக்கு தான் நான் லீவ் போட்டேன்.
இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். நான் சொன்னால் என்ன கேட்கவா போறீங்க?
நிலா குட்டி சாப்பிட்டியா செல்லம்?
சாப்பிட்டேன்ப்பா.
வசுக்குட்டி ஒரு வாட்டி அப்பான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏங்க அவன் சிரிக்கிறதே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா, நம்ம பொண்ணு எதை பண்ணாலும் அழகா தான் இருக்கும்.
அப்பா, அப்ப நானு?
நீ அழகு தாண்டி செல்லக்குட்டி, நீ எவ்வளவு அழகு தெரியுமா? நீ என்ன பண்ணாலும் அழகு. நீ குழந்தையில வசுக்குட்டியை விட இன்னும் ரொம்ப அழகா இருந்த.
ஆமாம் ஆமாம், நல்லா கருவண்டு மாதிரி இருந்திருப்பா. இவளை போய் என் குழந்தை கூட சேர்த்து பேச்சு பேசுறாரு பாரு. என் குழந்தை எங்க, இவ எங்க?
அப்படியாப்பா? நான் சின்ன வயசுல அவ்வளவு அழகா இருப்பேனா?
ஆமா செல்லம், அதுக்கு தானே உனக்கு அப்பா நிலான்னு பேர் வச்சேன். நிலா பார்க்க எப்பவுமே அழகா இருக்கும். அந்த மாதிரிதான் நீ கூட எப்பவுமே பார்க்க அழகா இருப்ப.
அப்பா, அம்மா எனக்காக ஒரு பாட்டு கத்துக்கிட்டாங்க சொன்னீங்களே, அந்த பாட்டு பாடுங்கப்பா.
அந்த பாட்டாமா? அம்மா உனக்கு நீ வயித்துல இருக்கிறப்பவே இந்த பேர் தான் வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டா. அப்ப அந்த பேரை வச்சே உங்க அம்மா உனக்காக நீ வயித்துல இருக்கிறப்ப பாட்டு பாடிக்கிட்டே இருப்பா.
அப்பா இல்லப்பா, அப்பா எனக்கு இப்ப அந்த பாட்டு கேட்கணும்பா.
அவ்வளவுதானே, இதோ இப்பவே அப்பா பாடுறேன்.
பாடுங்கப்பா.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதேன், துளி துளியாய் கண்ணீர் விழுவது ஏன்? சின்னமானே மாங்கோயிலே ஓ மனசுல என்ன குறை? பெத்தாத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே.
அப்பா சூப்பரா பாடுனீங்கப்பா.
ஏங்க அவ தான் பாடணும்னு கேட்டானா உடனே பாடுறீங்க?
என் பொண்ணு கேட்டா நான் பாட மாட்டேனா?
ம் சரி சரி, வாங்க வாங்க சாப்பிட்லாம்.
நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை ஸ்ரீதேவி, நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரமா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க. நிலா நீ கூட வா.
நிலா எதுக்கு? நிலா நான் கூட்டிட்டு வரேன், நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை.
என்னது நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்களா? இந்த ஆள் கூட்டிகிட்டு வந்தால் எல்லாத்தையும் யார் எடுத்து வைக்கிறது? இப்போ நான் இவளை கண்டிப்பாக கூட்டிகிட்டு தான் போகணுன்னு சொன்னேன்னா இந்த ஆளுக்கு டவுட் வந்துடும். அதனால சரின்னு சும்மா கிளம்பி போயிடுவோம். சரி சரி, நீங்கள் சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க, நான் போகிறேன். அப்புறங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
முக்கியமான விஷயமா? என்னது?
ஏங்க நம்ம வசுக்குட்டிக்கு ஒரு வயசு ஆக போகுது.
ஆமா ஆமா, அதனால நான் எப்படி மறக்க முடியும்? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருந்தால் போதுமா? குழந்தைக்கு பர்த்டேக்கு வேண்டியதெல்லாம் வாங்க வேண்டாமா?
ஆமா ஆமா, அதுக்கு தானே இன்னைக்கு நான் லீவே போட்டிருக்கேன்.
என்னது இன்னைக்கு கடைக்கு போகிறோமா? ஐயோ, நீங்கள் கடைக்கு போகிறேன்னு முடிவெடுத்தா போதுமா? நான் முடிவெடுக்க வேண்டாமா? இன்னைக்கெல்லாம் போக முடியாது, நம்ம நாளைக்கு போவோம். ஏன்னா இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது வீட்டில்.
அப்படியா? நான் இன்னைக்கு போலான்னு தானே கடை கூட க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்கேன். சரி விடு, நீ வேலையை பாரு, நம்ம இப்போ நாளைக்கே போவோம்.
சரிங்க, அப்போ நம்ம வசுக்குட்டிக்கு மட்டும்தானே ட்ரெஸ் எடுக்க போகிறோம்?
என்னது வசு குட்டிக்கு மட்டுமா? அப்ப நிலா குட்டிக்கு எப்போ எடுப்போம்? அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் எடுக்க போறோம்.
எதுக்கு ரெண்டு பேருக்கு எடுக்கணும்? வசுக்குட்டிக்கு தானே பர்த்டே, வசுக்குட்டிக்கு எடுத்தா போதாதா? நிலாக்கு பர்த்டே தான் போன மாதமே போயிடுச்சே, அப்போ தான் எடுத்தோம்ல.
போன மாதம் நிலா குட்டிக்கு பர்த்டே போனா அப்போ கூட வசு குட்டிக்கு எடுத்தோமே. அப்போ நானா வேண்டாம் நான் சொன்னேன். இப்போ கூட எப்போ பர்த்டே ரெண்டு பேருக்கும் வந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் ட்ரெஸ் எடுப்போம், சரியா? இன்னொரு வாட்டி இவளுக்கு தான் எடுக்கணும் அவளுக்கு தான் எடுக்கணும்னு சொல்லாத.
ம் சரிங்க.
சரி சரி, எனக்கு பசி எடுக்குது, குழந்தைங்க கூட பசியில் இருக்காங்க, போய் சாப்பாடு எடுத்து வை.
ம் நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
மறுநாள் காலையில் வசுக்குட்டிக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு கடைக்கு எல்லாரும் கிளம்புனாங்க.
வசு செல்லம், இந்த ஃப்ராக்ல நீ ரொம்ப அழகா இருக்கடி செல்லம். உன்னையும் அம்மா அழகா ரெடி பண்ணி நானும் அழகா ரெடி ஆயிட்டல. வசுக்குட்டி, உனக்கு அம்மா பர்த்டேக்கு, அதுவும் உன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டேல உனக்கு அம்மா பாரு, உன் ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாரும் அப்படியே ஷாக் ஆக போறாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போறேன். வசுக்குட்டிக்கு இந்த ட்ரெஸ்ல தேவதை மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எடுப்பேன் ட்ரெஸ் நானு. அம்மா அம்மா, எனக்கு கூட வசுக்குட்டி பர்த்டேக்கு சூப்பரா ட்ரெஸ் எடுத்து கொடுங்கம்மா.
இப்போ உனக்கு அது ஒண்ணுதான் குறை. உனக்கு இப்ப அழகா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டா மட்டும் நீ என்ன பாக்க அப்படியே ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகாவா இருக்க போற? உன் கருத்த மூஞ்சிக்கு எதை போட்டாலும் உன் மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். என் குழந்தை மாதிரி அழகா இருக்க போற நீயும் உன் மூஞ்சும். இங்கே பாருடி, உங்க அப்பா இருக்கிறப்ப என்னால சொல்ல முடியாது, அதுக்கு தான் உங்க அப்பா இல்லாதப்ப சொல்றேன். கடைக்கு வந்தோமா நான் என்ன எடுத்து கொடுக்குறேனோ அதை வாங்கணுமான்னு வாயை மூடிட்டு வரணும். அங்க வந்து உங்க அப்பா முன்னாடி எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அந்த ட்ரெஸ் வேணும்னு எதையாச்சும் கேட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். நீ அதுக்கப்புறமா வீட்டுக்கு வருவல, அதுக்கப்புறம் நல்லா கம்பியை பழுக்க காய்ச்சி இந்த பக்கம் ஒரு சூடு அந்த பக்கம் ஒரு சூடு, வாயை திறந்து கேட்ட பாரு, அந்த வாயில ஒரு சூடு போட்டுருவேன். உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன், உன் வாயில என்ன அம்மானு கூப்பிடாதேன்னு. சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப அம்மா அம்மாங்கிற. இன்னொரு வாட்டி கூப்பிடு, அப்ப இருக்கு உனக்கு. சரிங்க சித்தி, உங்களை நான் அம்மா கூப்பிட மாட்டேன், சித்தினே கூப்பிடுறேன். சரி சரி போ, உங்க அப்பா அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவாரு, கிளம்பு போலாம். சித்தி, வச்சு குட்டிக்கு பர்த்டேக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும், அத நானே அவளுக்கு கொடுக்கணும், நீங்க எனக்கு வாங்கி தரீங்களா? என்னது, நீ கிஃப்ட் வாங்கி தரணுமா? நீ கிஃப்ட் வாங்கி தரணும்னா உங்க அப்பா கிட்ட காசை வாங்கி வாங்கி தரணும். என்ன வாங்கி தர சொல்ற? இதுல வேற பில்டப் வேற, அவளுக்கு கிஃப்ட் வாங்கி தரணுமா? கிஃப்ட் உன் கிஃப்ட்டும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நீ அமைதியா வந்தா போதும். அவளுக்கு என்ன வேணுமோன்னு எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து வாங்கி தருவேன். நீ ஒன்றும் வாங்கி கொடுக்க தேவையில்ல, உன் வேலையை மட்டும் பாரு.
அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் கிளம்பி கடைக்கு போனாங்க. ஆனால் நிலா குட்டியை அவங்க சித்தி ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. ஆனால் நிலா குட்டி இதை எதையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லலை. இதுக்கு மேலே நிலா குட்டியை அவங்க சித்தி என்னெல்லாம் கொடுமைப்படுத்த போகிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.